நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ரகுபதி சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். விவசாயம் என்ற தொழில் மிகவும் நலிந்து வரக்கூடிய ஒரு தொழிலா அதை செய்யக்கூடிய விவசாயிகளால கருதப்படுது. சுமார் அறுபது சதவீத மக்கள் விவசாயத்தில் ஈடுபட்டாலும் கூட அதிலிருந்து கிடைக்கும் வளர்ச்சி விகிதம் குறைவுதான். நிரந்தரமான லாபத்தை கொடுக்க முடியாத நிலை நிலவரதுனால கடந்த பத்து பன்னிரெண்டு ஆண்டுகளில் லட்சக்கணக்கான விவசாயிகள் இந்த தொழிலிருந்து வெளியேறி இருக்காங்கன்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. எங்க எது நடந்தாலும் நடக்கலன்னாலும் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் மூணு வேளை சாப்பிடணும். அதற்கு இத்தொழில் செய்யப்படணும். விவசாயத்துல தொடர்ந்து ஈடுபடணும்னா இத்தொழிலுக்கு இன்னும் நிறைய முதலீடுகள் வரணும். தொடர் அல்லது தடையில்லா நீர்ப்பாசனம், சரியான தொழில்நுட்பங்கள் இதெல்லாம் அவசியமானது. அதை விட விற்பனை விலை ரொம்ப ரொம்ப முக்கியம். ரகுபதி சார், உற்பத்தி திறன், அதாவது ஒரு ஹெக்டேர் அல்லது ஓர் ஏக்கரில் விளையக்கூடிய விளை பொருட்களின் அளவு அதிகரிக்கப்படணும். பாருங்க, அண்டை நாடான சைனாவின் சராசரி நெல் உற்பத்தி ஒரு ஹெக்டருக்கு ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ. அமெரிக்காவின் நெல் உற்பத்தி ஒரு ஹெக்டேரில், அதாவது ரெண்டரை ஏக்கருக்கு எட்டாயிரத்தி நூறு கிலோ. நமது இந்திய நாட்டின் சராசரி நெல் உற்பத்தி மூவாயிரத்தி எழுநூறு கிலோ தானா. வியட்நாமில் ஒரு ஹெக்டருக்கு ஐயாயிரத்தி அறுநூறு கிலோ சராசரி உற்பத்தி. உற்பத்தி குறைவுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் விற்பனை வாய்ப்பு நம்ம நாட்டில் சரியா இல்லைன்னு தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. வெங்காய விலை எப்படி ஏறிச்சு எப்படி இறங்குச்சுன்னு உங்களுக்கு தெரியாததில்லை. தக்காளி நிலைமையும் அப்படித்தான். வளம் குன்றும் மண், குறைந்து வரும் நீர், தேய்ந்து வரும் மனித ஆற்றல், கட்டுப்படியாகாத விலை, இவற்றை சரி செய்ய முயற்சிக்கணும். அரசாங்கமே சரியான விலை கொடுத்து விளை பொருட்களை கொள்முதல் செய்யும் நிலை, மார்க்கெட் வசதி, ஏத்தி இறக்க கொண்டுட்டு போக வாகன வசதி, சேமித்து வைக்க கிட்டங்கி வசதி, குளிரூட்டும் மையம், இப்படி எங்கேயும் எல்லா வசதிகளும் செய்து கொடுக்கப்படணும். விவசாயம் என்பதும் ஒரு லாபகரமான தொழில்தான்னு இளைஞர்கள் படித்தவர்கள் மத்தியில கொண்டு போகணும். அப்போதான் ரகுபதி சார், நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் வருங்காலங்களில் இத்தொழில் வெற்றிகரமாக தொடர்ந்து செய்யப்படும். நம்ம நாடு விவசாய நாடு. எங்க சுத்தியும் ரெங்கனை சேவிக்க வந்துதான் ஆகணும்பாங்க. அதுபோல எங்க போய் எங்க வந்தாலும் ஒரு நாளைக்கு மூணு வேளை மனுஷன் சாப்பிடணும். அது மட்டும் இல்லாம நமது நாட்டில் செய்யப்படும் எந்த தொழிலுக்கும் அடிப்படை விவசாயம்தான், குலத்தொழில். இத்தொழிலை மேற்கொள்ளும் விவசாயி வரப்பே தலையாணி, வைக்கோலே பஞ்சுமெத்தை, வியர்வையே முத்துக்குவியல், வெற்றுடம்பே பட்டாடை என்று வாழ்பவர். அந்த சமூகம் மேம்பட எல்லாரும் எப்போதும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். வேண்டுகோள் விடுப்பது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.